வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தாறுமாறு தக்காளி சோறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களெல்லாம் இப்போ மாற்றி அமைக்க போறாரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆங்கிள் பார்த்தாலும் விஜய் எப்படி இருந்தாலும் தப்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இது முழுக்க முழுக்க காரணம் நம்ம தேவசேனா தாங்க. தேவசேனாவோட ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே சும்மா கணீர் கணீர்னு சொல்லிட்டு உண்மைகளை உரைக்க சொல்லுது. அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயமாவே ஒரு நல்ல அமைப்பாவே அமையுது. அது மட்டும் இல்லாம ஆப்போசிட் லாயர் அவரு எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அவரோட வாதங்கள் எல்லாமே ஒரு பக்கம் பொய்யானதுன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு நம்ம தேவசேனா கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ஆனா இந்த டைம் நம்ம அரவிந்த் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வச்சு என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ரஞ்சிதத்தை இந்த ரெண்டு நாளைக்குள்ள அவங்க மன இதுக்கு கொண்டு வந்துடணும். ஏன்னா நம்ம அரவிந்த் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து நம்ம ரஞ்சிதம் செய்யணும். அப்பதான் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அது மட்டும் இல்லாம நம்ம அரவிந்தை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது விஜய் வெளியே கொண்டு வரணும் முழுக்க முழுக்க. அதுக்கு ஒரே வழி நம்ம கஸ்டடிக்கு ஆகணும், அதாவது நம்மளை காதலிக்கணும். அவளை ஏமாத்த போறதில்ல நாம. எனக்கு எனக்கு ஆல்ரெடி அவளை பிடிக்கும் ரொம்ப. அதை வந்து நான் இத்தனை நாள் எப்படி சொல்றதுன்னு சொல்லிட்டு அவகிட்ட இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். இப்ப நான் இன்னும் உரைக்க சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு மனசார ஒரு பக்கம் சொல்றாரு. அதே சமயத்துல ரெண்டு பேருக்குள்ள ஒரு பக்கம் ஈர்ப்பு உண்டு. அது இதை வச்சு இந்த மாதிரி அவங்க வாழ்க்கை நாம எதுக்கு எடுக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை தொடரலாம். ஆனா இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்கும் நம்ம என்னைக்கும் நீ கெட்டவளா சொல்லிட்டு யாருக்கும் தெரியக்கூடாது. நீ நானும் ரொம்ப நாள் வாழணும், அதுக்கு முழுக்க முழுக்க நீ என் துணைக்கு இருக்கணும், அதுக்கு நீ யாருக்கும் எந்த ஒரு கெடுதல் செய்யக்கூடாது. இது பொய்யா உண்மையா நீயே சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க பொய் தான், இது எல்லாமே சித்தரிக்கப்பட்ட ஒரு கேஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல நம்ம என்னடா சொல்றதுக்கு இருக்கு, சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. சிம்பிளா நம்ம அரவிந்த் இருந்துன்னு அழகா கறந்துட்டாரு விஷயத்தெல்லாம். நம்ம ரஞ்சிதா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் கோர்ட்டுக்கு வரேன், கோர்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி நான் இந்த கொலையை எதுவுமே நான் பார்க்கல, இதுக்கு எனக்கு எந்த சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன், இது முழுக்க முழுக்க அரவிந்த் உங்களுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதோ பாரு ரஞ்சிதம், நீ நானும் சந்தோஷமா சேர்ந்து ஒரு வாழ்க்கை பயணத்தை நான் தொடங்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அந்த சமயத்துல யாரோட பாவமோ யாரோட அவங்க அந்த பழி, அது மட்டும் இல்லாம நம்ம பொய் சொல்லி ஒருத்தரோட வாழ்க்கைக்கு எடுத்து அவங்களோட பாவம் புண்ணியம் எல்லாமே நம்மள தான் சேரும், நம்ம பசங்களை சேரும், அதுக்காக தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே இதுக்கு நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் நல்லவங்களா மாற ட்ரை பண்றாங்க. சூப்பர், நல்ல விஷயம் தான், இதுக்கு மேல பிரச்சனை இல்லை. இதோட நம்ம பிரச்சனை எல்லாமே ஒளிய போகுதுடா. எப்பா எப்படியோ ஒண்ணு இதை இந்த டைமாவது இந்த மாதிரி நல்ல விஷயத்த ஈடுபடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பக்கம் தோணும். ஆமாங்க, உண்மையாவே நல்ல விஷயம் தான். நம்ம ரஞ்சிதம் இந்த மாதிரி திடீர்னு அப்படியே சேஞ்ச் ஆகும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. இது வந்து அன்எக்ஸ்பெக்டட். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம அரவிந்த் தான். அரவிந்தோட காதல், அரவிந்தோட அரவணைப்பு தான் முழுக்க முழுக்க. இந்த விஷயம் ராஜேஸ்வரிக்கு தெரிஞ்சா சும்மா இருப்பாளா? ராஜேஸ்வரி சும்மா ஏ யூ ஈன்னு அப்படியே சும்மா தட்டா லடி தான் ஒரே அடியா பிரச்சனையெல்லாம் சும்மா விலைக்கு வாங்குவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, கான்ட்ராக்ட் மொத்தமா தூக்கி நம்ம வச்சுக்கணும். இந்த ரஞ்சிதாவுக்கு பார்த்து அஞ்சோ பத்தோ என்ன ரஞ்சிதா ஏதோ இத்தனை நாள் கூட இருந்துட்ட பாவம் புடியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இவ மொத்த பாவத்தையும் நம்ம ரஞ்சித்தை செய்ய வச்சுட்டு பாவத்துக்கு உண்டான பலன் எல்லாமே இவங்க எடுத்துனா ரஞ்சித் எங்க போவோம் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் பாவமே செய்யக்கூடாது. எதுக்கு செய்யணும் பாவம்? அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம், நாம எதுக்கு பாவம் செய்யணும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால இதுவுமே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சுமூகமா போகும் நம்ம மல்லித்தொடர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் அடிச்சு சொல்ல தான் போறேன். அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா விஜயே வெளியே வரலாலும் வந்துருவாரு. சப்போஸ் இவங்க வேற எதனா பிரச்சனை பண்ணி இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போட்டாலும் வெண்பா மல்லி கூட இருக்கலாம் அப்படின்றதுக்கு முழுக்க முழுக்க நம்ம தேவசேனா கரெக்டா வாதாடி அவங்க கூட சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஒவ்வொரு ஸ்பீச்சும் அப்படியே சும்மா கணீர் கணீர்னு ஒலிக்குதுங்க. அதனால யாரா இருந்தாலும் பயத்துல நடிங்க ஓகேன்னு சொல்லிட்டு தான் சொல்லிடுவாங்க. ஏன்னா உண்மை இருக்கிறது அவளை மட்டும்தான் கணீர் கணீர்னு ஸ்பீச் வரும். உண்மை இல்லையா அந்த இடத்துல வார்த்தையே வராது. அந்த மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க, பொய்யவே உண்மையா கன்வெர்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரியும் இருக்காங்க. ஆனா நம்ம தேவசேனா அந்த மாதிரி இல்லைங்க. தேவசேனாவோட நல்ல பண்பு நட்பண்பு அவங்க வேற லெவல்ல வேற எங்கேயோ வைக்க வேண்டியவங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறதுங்கிற பரவாயில்ல, எல்லாருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பா தான் அமையுது. நம்ம மல்லிக்கு இது ஒரு சிறந்த தருணம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி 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 கடக்க முடியாம கடந்து வந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், அஸ்மாவிதங்கள் எல்லாமே, இது எல்லாமே ஒரு பக்கம் தவிடுபொடி ஆனாலும் இதுல வந்து நாம இன்னும் இன்வால்வ் ஆகணும், இன்னும் கொஞ்சம் இந்த பிரச்சனை நம்ம குறைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஆசைப்படுறாங்க. இது நடக்குமா நடக்காதா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. ஆனா கண்டிப்பா நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம்னு சொல்லிட்டு நம்ம கருத்தை இங்க நம்ம முக்கியமா பதிவிடணுங்க. ஏன்னா எந்த சமயத்துல எதை எப்படி மாறும், எந்த விதத்துல போகும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. டக்குன்னு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும், அப்படியே சும்மா வேற மாதிரி மாறுறோங்க. ஏன்னா பிரச்சனைன்றது இந்த எதிரில் வர வண்டி மாதிரி அது பாட்டுக்கு நேராக வந்துருக்கும். திடீர்னு நாம நம்ம பாதையில் தான் கரெக்டாக போயிட்டு இருப்போம். அப்படியே சும்மா டக்குன்னு வந்து டுப்புன்னு இடிச்சுட்டு என்ன நடச்சுன்னே தெரியாது. ஆளுக்கு ஒரு பக்கம் இருப்போம், போனாலும் போயிட்டு இருக்கும், இருந்தாலும் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய அசம்பாவிதங்கள் நிறையவே நடந்திருக்கு. அதனால நம்ம மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நாம என்னதான் அகங்காரமாக போயின்னு இருந்தாலும் நமக்கு மேலே தப்பே இல்லைனாலும் நமக்கு வர வேண்டிய பழி வந்தே தீரும். அதுதான் இப்போதைக்கு இருக்கிற சூழ்ச்சிகளில் மாட்டினோம்னா அவ்வளோதான், முடிஞ்சிடும், எல்லாமே சாப்டரே முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் நம்ம விஜய் இப்போதைக்கு மாட்டின்னு இருக்காரு. அவர் காப்பாற்றப்படுவாரா படமாட்டாரா? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.